Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 8ஆம் அத்தியாயம், சிவபாத சேகரன். அதில் இறைவன் திருவடியை முடியில் கொண்டவன். சக்கரவர்த்தி, மன்னர் மன்னன், ராஜாவுக்கெல்லாம் ராஜா என்று நாம் ஒருத்தனை கொண்டாடுகிறோம். ஆனால் அவன் இதைவிட பெரிசாக நினைத்தது தானும் வேறே ஒரு மகா பெரிய ராஜாவுக்கு தொண்டனாக இருப்பதைத்தான். தன் தலையில் நவரத்ன கிரீடம் சூட்டிக் கொண்டிருப்பதை விட அந்த சிரசிலே தனக்கும் ராஜாவாக இருக்கப்பட்டவனின் காலை அழுந்த வைத்து கொண்டால் அதுதான் பெரிய ஆபரணம் என்று பெருமைப்பட்டான். அவன்தான் ராஜராஜ சோழன் என்று நாம் போற்றுகிறவன். தன்னை எப்போதும் சகல லோக சக்கரவர்த்தியான பரமேஸ்வரனின் தொண்டனாக நினைத்து கொண்டு அந்த சந்திரசேகரனின் திருவடி தன் முடியில் சூட்டப்பட்டிருப்பதாக பாவித்து பாவித்து சந்தோஷப்பட்டு கொண்டு இதனால் சிவபாத சேகரனாக ஆண்டவனுக்கு அடங்கி கிடப்பதையே உயர்வாக நினைத்தவன். சிரசின் உச்சியில் சகசிரார கமலம் என்று 1000 இதழ் தாமரைப்பூ இருக்கிறது. மூலாதாரத்திலுள்ள குண்டலினி சக்தியை சாதனைகள் பண்ணி அங்கே கொண்டு போனால் அந்த கமலத்திலே குரு ரூபமாக இருக்கிற ஈஸ்வரனின் பாத கமலம் தெரியும். அந்த கமலத்திலிருந்து தேனுக்கு பதில் பெருகுகிற அமிர்தத்தில் சரணாமிர்தத்தில் நாடி நரம்பெல்லாம் குளிர்ந்து ஜீவ பாவமே அடித்து கொண்டு போய் பரமாத்மாவோடு பரமாத்மாவாக ஐக்கியப்பட்டிருக்கிற மோக்ஷானந்தம் சித்திக்கும். பகவான் பாதத்தை தலைமேல் வைக்கும்படி மகான்கள் பிரார்த்திப்பதற்கு இதுதான் உள்ளர்த்தம். சிரசி தயையா தேகி சரணவ் என்று ஆச்சாரியர் சௌந்தரிய லகரியில் இந்த திருவடி தீட்சையைத்தான் அம்பாளிடம் வேண்டுகிறார். இந்த தீட்சை கிடைத்த ஆனந்த பரவசத்தில் அப்பர் சுவாமிகள் புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே என்று பாடுகிறார். அந்த சேவடியின் அடியிலே தன் முடிசூடிய தலை கிடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவன்தான் சிவபாத சேகரன். அப்பர், சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகியவர்களுடைய தேவார திருப்பதிக ஏடுகளை சிதம்பரத்திலிருந்து கண்டெடுத்து கொண்டு வந்து லோகத்துக்கெல்லாம் கொடுத்த பரம உபகாரி ராஜராஜன்தான். அவன் இல்லாவிட்டால் நம் தமிழ் தேசத்தின் பக்தி பண்பாட்டுக்கே மூச்சாக இருக்கிற தேவாரம் இல்லை. எல்லாம் கரையான் அரித்து மட்கி மண்ணாகி இருக்கும். இதனால் திருமுறை கண்ட சோழன் என்றே அவனுக்கு ஒரு பெயர். சிதம்பரேஸ்வரனான நடராஜாவிடத்தில் அவனுக்கு அபார பக்தி. நடராஜா என்ற பெயரை தமிழில் ஆடவல்லான் என்று அப்பர் அழகாக சொல்லி இருப்பது அவன் மனசை ரொம்பவும் கவர்ந்திருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பெருமை இறைவனுக்கே. தேவாரம் என்ற சொற்கோவிலை காப்பாற்றி கொடுத்தவன் தஞ்சாவூரில் இன்றும் லோகம் பிரமித்து கொண்டாடும்படியான கற்கோவிலையும் கட்டினான். தான் பெற்ற வெற்றிகளுக்கு நன்றி காணிக்கையாக கட்டினான். வடக்கே இப்போது ஒரிசா என்கிறோமே, அந்த கலிங்கம் வரை படையெடுத்து போய் கோதாவரி கிருஷ்ணா நதிகளுக்கு மத்தியிலே கீழே சளுக்கியர்கள் ஆண்டு கொண்டிருந்த வேங்கி நாடு, தெற்கே ஈழம் என்னும் இலங்கை, இப்போது லட்சத்தீவ் என்கிற அரேபியன் சி ஐலண்ட்ஸ் எல்லாவற்றையும் ஜெயித்துத்தான் ராஜராஜன் என்று காரண பெயர் வாங்கினான். அவனுடைய சொந்த பெயர் அருண்மொழிவர்மன் என்பது. பெயருக்கேற்ப தேவாரமாகிய அருள்மொழிகளை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறான். சேக்கிழாருக்கும் அருண்மொழி தேவர் என்றே இயற்பெயர். அவர் அருள்மொழியான பெரிய புராணத்தை செய்திருக்கிறார். ராஜராஜனாக ஆனவுடன் நமக்கானால் தற்பெருமையும் தலை கனமும் தான் ஏற்படும். ஆயுஸ் பரியந்தம் தனக்கும் அப்புறம் பின் சந்ததிக்கும் ராஜ்யாதிகாரம் என்றில்லாமல் ஒரு 5 வருஷம் மினிஸ்டர் என்று ஆகிவிட்டாலே தனக்காக வெற்றி விழா, பாராட்டு விழா, கிரீடச்சூட்டு, கேடயச்சூட்டு எல்லாம் பண்ணிக்கொள்கிறோம். அவனோ ராஜராஜனானவுடன் தன் பேராற்றல், வெற்றி, வீரதீரம் அத்தனையும் ஈஸ்வர பிரசாதம் என்பதாக தான் அடங்கி ஈஸ்வரனையே பெரியவனாக அம்பாளையே பெரியவளாக வைத்து மகா பெரிய கோவிலை கட்டினான். பெருமையெல்லாம் பகவானைச் சேர்ந்ததுதான் என்று உணர்த்தும்படியாக அந்த கோயிலில் எல்லாம் பெரிசாக பெயர்களிலும் பெரிய சம்பந்தம் இருக்கும்படியாக செய்தான். சுவாமி பெயரே பிரகத்தீஸ்வரர், பெருவுடையார். அம்பாள் பிருகநாயகி, பெரிய நாயகி. கோயில் பெயரே பிரகத்தீஸ்வரம், பெரிய கோவில். Big temple of Tanjore, great pagoda at Tanjore என்று அதற்கு லோகம் பூரா கியாதி இருக்கிறது. ராஜராஜேஸ்வரம், ராஜராஜேஸ்வரம் என்பது கல்வெட்டில் இருக்கிற பெயர். ராஜராஜேஸ்வரி என்பது அம்பாளுக்கு பிரசித்த நாமா. இங்கே ஈஸ்வரனுக்கும் ராஜராஜனை முன்னிட்டு ராஜராஜேஸ்வரம் என்று வாசஸ்தானம் ஏற்பட்டிருக்கிறது. எல்லாம் பெருசு. அங்கே Nandikeswarar the big bull of Tanjore என்று அந்நிய தேசங்களிலும் புகழெடுத்திருக்கிறார்.
பிரகார சுற்றிலே இருக்கிற ஒவ்வொரு கோஷ்ட தேவதையும் 8 அடி 10 அடி உயரம். அளவிலே மட்டுமில்லாமல் அழகிலே அருளிலே எல்லாமே பெரிய மூர்த்திகள். 800 அடி நீளம், 400 அடி அகலத்துக்கு விஸ்தாரமாக கோவில் கட்டினான். மகாலிங்கம் மகாதேவன் என்று பெயருள்ள பெருவுடையாருக்கு பிரம்மாண்டமான லிங்க திருமேனி வைத்தான். அவர் தலைக்கு மேலே உள்ள விமானத்தை 200 அடிக்கு மேலே உயரமாக கட்டி அதற்கு தக்ஷின மேரு என்று பெயர் வைத்தான். வடக்கே உள்ள மேருவுக்கு மேரு என்றால் இங்கே கைலாசம் என்றே அர்த்தம் பண்ணி கொள்ளணும். அதற்கு சமானமாக தென் தேசத்தில் உள்ளது என்று பொருள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தக்ஷின மேரு விடங்கர் ஆடவல்லான். தக்ஷின மேரு விடங்கர் என்றே இங்கே ஒரு சிவமூர்த்திக்கு பெயர் வைத்திருக்கிறான். சோமாஸ்கந்தர் தான் அந்த மூர்த்தம். அருவுருவ லிங்கமான மூலஸ்தான மூர்த்திக்கு உருவ ரெப்ரசன்டேட்டிவ் ஆக எல்லா கோயிலிலும் இருப்பவர் அம்பாளோடும் குமாரசுவாமியோடும் உள்ள சோமாஸ்கந்தர் தான். இவருக்கு திருவாரூர் முதலான 7 விடங்க சேத்திரங்களில் தியாகராஜா என்று பெயர். அங்கே உள்ள தியாகராஜ விக்கிரகங்கள் டங்கம் எனும் உளியினால் செதுக்கப்படாமல் தேவ சிற்பி விஸ்வகர்மாவின் மனசாலேயே கல்பிக்கப்பட்டதால் விடங்க மூர்த்திகள் எனப்படும். இந்த மானசீக விடங்க சிருஷ்டிகள் ரொம்பவும் பூர்வகால சமாச்சாரம். தஞ்சாவூர் கோவில் கட்டினது கிபி 1000 ஒட்டிதான். அதாவது இது 1000 வருஷ சமாச்சாரம்தான். இங்கே நம் உலகத்தைச் சேர்ந்த ஸ்தபதி உளியை வைத்து கொண்டுதான் விக்கிரகம் அடித்தான். பின்னே ஏன் விடங்க என்று பெயர் வைத்தான் என்றால், சப்த விடங்கர்கள் இருந்தாலும் விடங்கர் என்ற மாத்திரத்தில் திருவாரூர் தியாகராஜாதான் நினைவு வரும். சோழ ராஜாக்களுக்கு ஆதியில் தலைநகராய் இருந்தது திருவாரூர்தான். மனுநீதி சோழன் தன் பிள்ளையை தேர்காலில் பலி கொடுக்கப் போனது திருவாரூரில்தான் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனால் ராஜராஜன் தான் புதுசாக மகா பெரிசாக ஒரு கோவில் கட்டின போது தன் குல மூதாதைகளையும் குல தெய்வத்தையும் நினைவு கொண்டு மற்றவர்களும் அவர்களை நினைக்க பண்ண வேண்டும் என்றே தக்ஷின மேரு விடங்கர் என்று சோமாஸ்கந்தருக்கு பேர் வைத்தான்.
சிவாலயங்களில் இரண்டு ராஜாக்கள் முக்கியம். ஒன்று நடராஜா, மற்றது தியாகராஜா என்கிற சோமாஸ்கந்தர். தன் பேரிலேயே இரண்டு ராஜாக்களை கொண்டிருந்த ராஜராஜனுக்கு இந்த இரண்டு ராஜாக்களிடமும் தனியான ஈடுபாடு. அதனால் ராஜராஜேஸ்வரத்தில் அந்த இருவருக்கும் தனியாக ஒவ்வொரு பேர் கொடுத்து சிறப்பு செய்தான். தட்சிணமேரு என்று எந்த பிரம்மாண்ட விமானத்துக்கு பேர் வைத்தானோ அதன் சொந்தக்காரரே இந்த சோமாஸ்கந்தர் தான் என்று துவனிக்கும்படியாக அவருக்கு தட்சிண மேரு விடங்கர் என்று பெயரிட்டான். நடராஜாவுக்கு தனக்கு ரொம்ப பிடித்ததான நாவுக்கரசர் நாவில் வந்ததான ஆடவல்லான் என்ற பெயரை வைத்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.